வணக்கம், இது உங்கள் Political Park. ஜனநாயகனுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வாரத்துக்கு ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் வரணும். இந்த வைப்பு அப்படி அடங்கவே அடங்காது. அந்த மாதிரி ஒரு தரமான, ஒரு சூப்பரான, ஒரு வேற லெவலான ஒரு ட்ரெய்லர் தான் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆறு நாற்பத்தஞ்சுக்கு வந்து இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. இந்த ட்ரெய்லர்லயே முழு கதையும் வந்து அச்சு வினோத் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த படத்தினோட கதை என்னன்னு சொல்லிட்டு நம்ம மைண்டுக்கு எத்தனை வரல நம்ம பார்த்துருவோம். இன்னொரு முக்கியமான விஷயம்னு சொல்றேன், விஜய் சாருக்கு அரசியல் தெரியாது, தத்து தத்துக்குட்டி தற்கூரி அப்படின்னு சொல்லிட்டு சில தற்கூரி கூட்டம்லாம் சொல்லிட்டு இருக்குல்ல, அவனுங்களுக்கு எல்லாத்துக்கும் சமுட்டி அடி அடிக்கிற மாதிரி அந்த படத்துல ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அது என்ன, இதுல இனிமேல் அரசியல் சூழ்நிலையில என்ன பண்ண போறாருன்னு சொல்லிட்டு அப்படியே பஞ்சிலேயே அடிச்சிருக்காரு மனுஷன். உண்மையிலேயே அந்த ஐயோ எனக்கெல்லாம் ரொம்ப ஃபீலிங்கா இருக்குதுங்க. உண்மையிலே சொல்றேன், தளபதி இந்த படத்தோட நிறுத்திடுறாரு, எனக்கு அதுல ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இந்த வைப் அப்படியே அடங்குறதுக்கு முன்னாடியே அடுத்த படத்தோட ஆடியோ லஞ்சில அடுத்த படத்துக்கு நான் செய்தி சொல்லிடுவாங்க. ஆனா அதெல்லாம் மிஸ் ஆகும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன போல எத்தனை பேரும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுல வந்து ஒரு தரமான சிறப்பான செயல் செஞ்சிருக்காரு. அது என்ன செயல் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். சரி ஓகே, இந்த ட்ரெய்லருக்குள்ள சின்னதா ஒரு முன்னோட்டமா போயிருவோமா? சரி ஓகே, ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல அந்த ட்ரெய்லர்ல ஓபன் பண்ண உடனே ஆஹ் ஒருத்தர் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஆஹ் சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவரு உடனே ஆஹ் பாக்குறாரு. அவரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா தளபதி வெற்றி கொண்டான் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி ஓகே, அந்த பேரை கேட்ட உடனே இவங்ககிட்ட வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில டைலாக் இருக்கு. அதெல்லாம் தாண்டி அப்புறம் பொண்ணுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணி ஆர்மிக்காக பொண்ணு சேர்க்கணும், நல்லா வீரமா வளர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த குழந்தை சாங் ஒன்று வந்துச்சு பாத்தீங்களா? அந்த சாங் வரும்போதே நம்ம யோசனை பண்ணிட்டோம், இதுல தளபதிக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த பொண்ணை சுத்தி தான் அந்த படத்தோட கதை அமைகிற மாதிரி பண்ணிருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சீன் கட் பண்ணோம்னா தி அதாவது வில்லனை காட்டுறாங்க. வில்லனை காட்டணும்னா வில்லன் வந்து விஜய் சாரை மிரட்டுற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் வந்து ரொம்ப ராவா அந்த இதெல்லாம் சொல்லவே முடியாது, அந்த மாதிரி ஒரு ராவான ஒரு செமையான ஒரு கியூட்டான அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர்ல மொத்தமா ட்ரெய்லரும் வேற லெவல் தான். ஏன்னா ஹெச் வினோத் வந்து செதுக்கி இருக்காரு மனுஷன், அந்த மாதிரி தான் சொல்லணும். படத்தினோட வைப்பு இப்பயே வந்து தமிழுக்கெல்லாம் அப்படியே பெரிய கியூஸ் பம்பா இருக்கு. அந்த மாதிரிதான் அந்த படத்தினுடைய கிரியேட் இருக்கும், கண்டிப்பா அப்படிதான் இருக்கும். படமும் வேற லெவல் இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி ஓகே, இந்த படத்தை வந்து வசனங்களுக்கு இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆஹ் அவர் என்ன சொல்லிக்காருன்னா, அதாவது ஆஹ் நான் வந்து நீங்க போயிரு, இது மக்களுக்கு நல்லது பண்ற நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு தளபதி கிட்ட சொல்ற மாதிரி சொல்றாங்க. சொன்ன உடனே தளபதி இருத்துக்கிட்டே நான் வந்து நீங்க என்ன பண்ணாலும் நான் திருப்பி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி வந்து ஒரு வேற லெவல் ஒரு ஆக்ஷனோட பண்ணுவாரு. அந்த ட்ரெய்லர் நீங்க பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த டைலாக் எல்லாம் வேற மாதிரி சொல்றேன். நீங்க இந்த ட்ரை ட்ரெய்லர் போய் நீங்க பார்த்துட்டு வந்துட்டு அப்புறமேட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, இந்த ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சு, வெறித்தனமா இருந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். சரி ஓகே, அடுத்ததா வந்து சாட்டை எடுத்துக்கிட்டு சும்மா அரசியல்வாதிகளை வெளுக்கிற மாதிரி அந்த சீன்லாம் உண்மையில நியூஸ் பம்புங்க. எனக்கு உண்மை என்ன சொல்றது, அஜிஜோ தன்னு கொஞ்ச நேரம் நம்ம தளபதி நம்ம பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. தியேட்டர்ல நானும் வெயிட்டிங்ல தான் இருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல வெயிட்டிங் இல்லை, I am coming அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெய்லர்ல ரொம்ப வேற லெவல் வச்சு செஞ்சிருக்காரு ஹெச் வினோத். நான் வந்து வினோத்தை வந்து நான் என்ன நினைச்சேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஒரு ஷார்ப்பான ஒரு டைரக்டரு அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையில நினைச்சேன். அப்படி நினைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருடைய படங்களெல்லாம் நீங்க தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். சதுரடி வேட்டை பார்த்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஹெச் வினோத்துங்கிறவர் எப்பேற்பட்ட ஒரு டைரக்டரு, அவருக்கு என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல படம் எடுப்பாரு அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த படங்கள் எல்லாமே வந்து சூப்பர் ஹிட் தான். அஜித் சாரை வச்சு மூணு படங்கள் பண்ணாரு. மூணு படங்கள், நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவுன்னு சொல்லிட்டு அஜித் சாரை வச்சு உண்மையிலே நல்ல நல்ல படம் கொடுத்தாரு. அது துணிவுலாம் உண்மையிலே வேற லெவல் திருச்சி, எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் துணிவு. ரெண்டாவது ஸ்லோவா போனாலும் நேர்கொண்ட பார்வைங்கிற படம் வந்து அவ்வளவு அருமையா அந்த சூப்பரா அந்த ஒரு டைரக்டர் டச்சுக்கிறாங்கல்ல, அஜித் சார் வந்து ஒரு ஹீரோவாவே இல்லாம ஒரு வந்து ஒரு சாதாரண ஒரு வக்கீல் இருந்து எப்படி இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அஜித்தினுடைய பிம்பத்தை உடைச்சி உண்மையில அஜித் சாருக்கு இந்த மாதிரி ஒரு நட்டடிப்பு வரும் அப்படின்னு காட்டின படமா நேர்கொண்ட பார்வை. அது வந்து ஒரு கெரியர்ல மறக்க முடியாத ஒரு படமா இருக்கும்னு நான் நம்புறேன். சரி ஓகே, இதுல ஹெச் வினோத் என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல் பண்ணீங்கன்னு பாத்தீங்கன்னா, தளபதி புறாம் பாடி தள்ளிட்டே இருந்த படத்துல அப்படிங்கிற மட்டும் கன்ஃபார்மா தெரியுது. சரி ஓகே, நான் முதல் சொன்ன வண்ணமாக இந்த படத்தினோட கதை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட அறிவுக்கு எட்டின அளவுக்கு நான் சொல்றேன். சப்போஸ் இது பல படத்தினோட கதை இருக்கலாம் அல்லது இருக்காமலும் இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த படத்தினோட கதை வந்து என்னோட மைக்கு இந்த ட்ரெய்லர் நான் பார்த்தேன் பாத்தீங்களா, இந்த ட்ரெய்லர் கட் பண்ணவங்க தான் நான் பாராட்டணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு செம்மையா கட் பண்ணிக்கிறாங்க. அனிருத்தனோட பிஜிஎம் வந்து நீங்க சொல்லவே தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அனிருத் வந்து ஒரு பிஜிஎம்காக பிறந்தவர். அவரு மியூசிக்கல் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அது வந்து தளபதி வந்து ஆடியோ லான்ச்சில் சொல்லுவாரு. அதை நீங்க ஆடியோ லான்ச்சில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மியூசிக்கல் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அப்படின்னு சொல்லுவாரு த அனிருத்தை. அதன்படி தான் இந்த படத்துல இந்த ராவணா சாங்கும் சரி, அப்புறம் வந்து அந்த குழந்தைக்கான சாங்கும் சரி, தளபதி கச்சேரியினுடைய சாங்கெல்லாம் வேற லெவல் பிச்சுக்கிச்சு. இது போல அனிருத்தனோட மியூசிக்கு சொல்லவே தேவையில்லை, அந்த மாதிரி வச்சு செஞ்சிருப்பாரு. இந்த படத்துல இருக்கக்கூடிய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு மகள், மகள் இவருக்கு அவங்க மனைவி இறந்துருவாங்களோ இல்லை இருக்காங்களோ என்னன்னு தெரியல. த தளபதிக்கு வந்து குழந்தைன்னா உயிர், குழந்தை எப்படியாவது ஒரு பெரிய இதாக படிப்பிக்கணும், நல்ல ஒரு வீராங்கனையா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தளபதி மிகவும் போராடுறாரு. அப்போ வந்து த நல்ல ஒரு கோச்சிங் எல்லாம் கொடுத்து தன்னுடைய பொண்ணை வந்து ஆர்மிக்கு தயார் பண்றாரு. ஆர்மிக்கு தயார் பண்ணி அங்க அனுப்புறாரு போல தெரியுது. ஆர்மிக்கு போன பொண்ணு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அங்கிருந்து என்னமோ ஒரு முக்கியமான தடயத்தை கண்டுபிடிச்சிட்டு இங்க வந்து பயத்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி பயந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க கிட்ட தளபதி வந்து கேக்குறாரு, ஏமா இப்படி பயந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு இருந்துட்டு, இல்ல இல்ல நான் வந்து நார்மலா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே வில்லட்டுங்கெல்லாம் அந்த பொண்ணு தேடி வருவா போலன்னு தெரியுது. வந்த உடனே அதுக்கப்புறம் தான் விஜய் சார் வந்து கண்டுபிடிக்கிறார், தன்னோட பொண்ணுக்கு வந்து அங்க ஆர்மியில என்னமோ நடந்திருக்கு, அதனாலதான் நம்ம பொண்ணு வந்து இவ்வளவு ரொம்ப நெகட்டிவா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த வில்லன்களுக்கு வில்லன்களை பழிவாங்கிறதா அந்த படத்தோட மொத்த ஸ்டோரியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இது கிளை கதையை கூட இருக்கலாம், பட் மெயின் கதை வேற கூட இருக்கலாம். ஆனா அந்த இந்த ட்ரெய்லர் கட்டில் பாத்தீங்கன்னா இதுதான் கதை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு அபிமம் தோணுச்சு. சரி ஓகே, இதெல்லாம் போகட்டும். தளபதியோடைய அரசியல் கரியர் எப்படி இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டெஃபினட்டா தளபதி தான் முதலமைச்சர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் எந்த ஒரு இதுவும் டவுட்டே தேவையில்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து ஒரு சினிமாவை விட்டுட்டு மொத்தத்தையும் மொத்த ஆசையும் அவரோட ஆசையே சின்ன வயசுல படிச்சுட்டு இருக்கும்போதே நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வெற்றிங்கிற படத்துல துவக்கி இன்னைக்கு வந்து ஜனநாயகன் படத்துல முடிச்சிருக்காரு. சரி ஓகே, இத்தனை படங்கள் அவர் நடிச்சதுக்கும் இன்னொன்னு, அதாவது அவரோட ஆசையே ஹீரோவாகிறது தான் அவர் அதிகபட்ச ஆசையே. அந்த ஆசையே தூக்கி எரிச்சிட்டு தமிழ் நம்ம நம்ம நம்பி நம்ம இத்தனை வருஷமா நம்மளுக்கு வாழ்வழிச்சாங்களே, இவங்களுக்கு ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்து, அதாவது எனக்கு சினிமாவே இனிமேல் வேணாம், இனிமேல் வந்து நான் முழு நீளமா மக்களுக்கு தான் ஏதோ நல்லது செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இறங்கி அவர் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு உண்மையிலே தளபதி நினைச்சா தளபதி ரசிகனா அல்லது தளபதி தொண்டனா நான் இருக்கிறதுக்கு மிகவும் பெருமைப்படுறேன். ஏன்னா அந்த அளவு தான் இந்த படத்தினுடைய மிகவும் கிரியேட் சூப்பரா பண்ணியிருக்காரு. உம் தளபதியோட ஒவ்வொரு சீனும் செமையா இருக்கு. நீங்க தயவு செய்து இந்த ட்ரெய்லரை நீங்க பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல, சரி ஓகே இந்த படத்துல இப்படி எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல, அது என்னன்னு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா தளபதியோடைய நான் அறுபத்தி ஒன்பதாவது படம் லாஸ்ட் படம். அவர் வந்து ஆடியோ லான்ச்லேயே சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த படம் தான் என்னோட கடைசி படம் அப்படின்னு சொல்லும் போது உண்மையிலேயே மனுஷன் ரொம்ப உடஞ்சிட்டாரு. அந்த அளவுக்கு வந்து அவர் உடஞ்சி உடையிற அளவுக்கு அவர் ஃபீல் பண்ணி பேசிட்டாரு. உண்மையிலே அது எனக்கே ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருந்துச்சு. அந்த ஆடியோ லான்ச் வந்து நாளைக்கு ஈவினிங் வந்து ரிலீஸ் ஆகுது. நாளைக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாலாம் தேதி ஈவினிங் வந்து சீட்டமில்ல ஒளிபரப்பு பண்றாங்க. அதுவும் உங்களுக்கு டைம் கிடைச்சா நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதுவும் செமையான மூமெண்ட் தான். கியூஸ் ஏற்றக்கூடிய சீன்கள் நிறைய அந்த இதில் இருக்கு. ஸோ ஓகே, எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜனநாயகன் மாபெரும் வெற்றி. ஏன்னா செம கமர்ஷியலான படம் வரப்போகுது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு விஜய் சாருடைய தரிசனம் வந்து தியேட்டர்களில் எல்லா தியேட்டர்களிலும் கிடைக்க போகுது அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தளபதியுடைய அறுபத்தொன்பதாவது படம் கடைசி படம் ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷல் டைரக்டர் வச்சு செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே ஹெச் வினோத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு தளபதி அப்படிங்கிறது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உண்மையிலேயே இந்த படம் செமையா இருக்க போகுது. மக்கள் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணி சூப்பரா கொண்டாடுங்க. தியேட்டர்ல திருவிழாவா இருக்க போகுது. உம் அதுக்கு இடையில வந்து இந்த பராசக்தி அப்படின்னு ஒரு படத்தை கொண்டு வந்து விடுறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கலைஞரோட வாழ்க்கை வரலாறோட தெரியுது. அது ஒரு பக்கம் விடுறாங்க. சிவகார்த்திகேயன் பாவம் ரொம்ப என்ன பண்றது முழிக்கிறாரு பாவம் மேலையும் கீழையும். என்னடா இது இப்படி வந்து நம்ம விஜய் சார்கிட்ட மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்போ பராசக்தி படமெல்லாம் கிடையாது, விஜய் சார் ரசிகர்கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. பட் பராசக்தி படமும் நல்லா ஓடணும். ஏன்னா ப சிவகார்த்திகேயனும் நல்ல நடிகர் தான். ஏன்னா அவரும் அடிபட்டத்துல இருந்தா மேல வந்திருக்காரு. அவருக்கும் நல்ல வெற்றி படங்கள் அமையணும். பராசக்தியும் ஓடணும், ஜனநாயகனும் ஓடணும். ரெண்டும் நல்ல தரமான படங்களா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஆனா ஜனநாயகன் படம் வந்து ஹிட்டு அப்படிங்கிறது நான் இப்பயே சொல்றேன். இந்த வீடியோ நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. டெஃபினட்டா ஜனநாயகன் படம் ஹிட்டு. சரி ஓகே, அது இருக்கட்டும். இதெல்லாம் பார்த்து இப்பெல்லாம் அவன் சொல்லிட்டு இருக்கான்னு பார்த்தீங்களா, இந்த லியூ டூ வரப்போகுதே, மாஸ்டர் டூ வரப்போகுது, மெர்சல் டூ வரப்போகுது, ஜனநாயகன் டூ வரப்போகுது, அவர்ல எங்கேயும் போக மாட்டாரு, கண்டிப்பா நடிக்க வந்துடுவாருன்னு சில தற்கொலை நாயங்க சொல்லிட்டு இருக்குல்ல, அவனுங்களெல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க, நம்பாதீங்க, நான் விட்டுருங்க, அவ்வளவுதான். தளபதி வந்து முழு நீள அரசியல்வாதியா மாறிட்டாரு. இந்த படம் தான் லாஸ்ட் படம் அப்படிங்கிறது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி ஓகே, இதுங்கெல்லாம் சொல்றபடி இவனுங்கெல்லாம் நம்ம கணக்குல தேவையில்ல. சரி ஓகே, நான் என்ன சொல்ல வரேன்னா ஃபைனலாக ஒன்று சொல்லிடுறேன். ஜனநாயகன் படத்தினோட ட்ரெய்லர் வேற லெவலில் இருக்கு. நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. டெஃபினட்டா அந்த படம் ஹிட் ஆகும். பொங்கலுக்கு வந்து தளபதி பொங்கல் தான். நன்றி, வணக்கம்.